காலையில் எழுந்திரிச்சதும் பல்லை தேய்ச்சி முடித்த கையோட ஒரு டம்ளர் வெந்தயத்தில் தண்ணியை ஊற்றி நல்லா குடிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் நம்மள்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஆனால் பெரும்பாலானவர்கள் அப்படி ஒரு விஷயத்தை செய்கிறதே இல்லை. உடற்சூட்டோட நாம் எந்திரிப்போம். அப்போ அந்த வெந்தயம் வந்து நம்ம உடலை உஷ்ணத்திலிருந்து பாதுகாத்து ஒரு குளுமை தன்மையை ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லைங்க, வெந்தய கீரையை நாம் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தாக்க மலச்சிக்கல் இல்லாத ஒரு நிலை இருக்கும். மலச்சிக்கல் இருந்தால் மனச்சிக்கல் வரும், மனச்சிக்கல் இருந்துச்சுனாக்க மலச்சிக்கலும் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, வெந்தயக்கீரைக்கு மண்ணீரல் கல்லீரல் அதையெல்லாம் பலமாக்கக்கூடிய சக்தியும் இருக்குது. வாதம் காச நோய்கள் வராமல் தடுக்கிற விஷயத்தையும் இந்த வெந்தயக்கீரை ரொம்ப சின்சியராக செய்யுது. அதனால் டெய்லி வெந்தயம் சாப்பிட்றதும் நல்லது. அடிக்கடி உணவில் வெந்தயத்தை வெந்தயக்கீரையை எடுத்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது.